குயிலின் பரோ என்று சொல்லக்கூடிய அந்த நோய் வெகு வேகமாக பரவி வருவதாக இன்றைக்கு ஊடகங்களில் செய்தி வந்திருக்கிறது. கூடுதலாக என்ன செய்தி அப்படின்னா, பூனேவில் இந்த தொற்று வியாதிக்கு ஒருவர் பலியாகி இருக்கிறார். பதினாறு பேர் செயற்கை சுவாசத்தின் மூலம் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கிறது. வழக்கம் போல மகாராஷ்டிராவினுடைய பாஜக அரசும் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மோடியும் அலட்சியத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வணக்கம். ஓரளவுக்கு வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரையிலும் இந்த குயிலின் பரோ அப்படின்னு சொல்லக்கூடிய தொற்று வியாதி உலகமெங்கிலும் மிக வேகமாக பரவி ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கியது. ரெண்டாவது உலகப் போருக்கு பிறகு அதனுடைய பாதிப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளில் இந்த குயிலின் பரோ என்று சொல்லக்கூடிய தொற்று வியாதி வேகமாக பரவி ஒரு மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தி வருவதை பார்க்க முடிகிறது. இந்த நேரத்தில் தான் மகாராஷ்டிராவினுடைய சுகாதாரத்துறை அதிகாரி ஒருவர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை பூனேவில் மொத்த குயிலின் பரோ நோய் தொற்று வழக்குகளுடைய எண்ணிக்கை நூற்றி ஒன்றாக அதிகரித்திருக்கிறது. இதில் அறுபத்தெட்டு ஆண்கள் மற்றும் முப்பத்தி மூன்று பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் பதினாறு பேர் செயற்கை சுவாசத்தின் ஆதரவில் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பூனே அருகே சோலாப்பூரில் நாற்பது வயது மிக்க ஒருவர் குயிலின் பாரோ தொற்றுக்கு பலியாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. எனினும் இது சந்தேக மரணமாகவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார். இப்போ குயிலின் பரோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தொற்று வியாதி இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பன்றி காய்ச்சலோடு சேர்ந்து இந்த தொற்று வியாதி வருது. இது வந்ததுன்னா பாதிப்பு மிக கடுமையானதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி முழுமையாக இல்லாமல் ஆகிவிடும். ஒரு நீண்ட காலம் சிகிச்சையில் இருக்க வேண்டி வரும். இப்போ போலியோ பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும் உங்களுக்கு தெரியும். இடுப்பு கீழே எல்லாம் போலியோ பாதிப்பு வந்தால் அப்படியே தளர்ந்து போயிடும். அது மாதிரி இந்த தொற்று வந்துடுச்சுன்னா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரி, இவ்வளவு பெரிய பிரச்சனையை பூனே சந்தித்து கொண்டிருக்கிறது. வெகு வேகமாக இந்த தொற்று வியாதி பரவி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக மகாராஷ்டிராவில் ஆட்சி செய்யக்கூடிய பாஜக அரசிட்ட கேள்வி கேட்டா அவர்களுக்கு வழக்கமாக அவங்க என்ன சொல்லுவாங்களோ அதே அது எந்த விதமான பதிலும் இல்லாமல் அலட்சியத்தோடு நடந்தக்கூடிய காட்சியை தான் பார்க்கிறோம். ஏன்னா பூனேல மட்டும் திடீரென்று இந்த வியாதி எப்படி முளைச்சது? மிகப்பெரிய சுகாதார சீர்கேட்டுனால அந்த பகுதி வந்து சிக்கல்ல இருக்கா, அதனால தான் இந்த வியாதி பரவுதா, இப்படிங்கிற கேள்விகளெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் பாஜக அரசு அலட்சியத்தோடு நடந்து கொள்கிறது, மோடி அலட்சியத்தோடு நடந்து கொள்கிறார்கள். மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இந்தியாவினுடைய சுகாதாரம் எவ்வளவு பெரிய சிக்கலாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க நல்லா பார்த்துக்கணும். நீங்க பெரிய சிக்கல்ல இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். நான் இப்போ கொரோனா தொற்று அப்படிங்கிற ஒன்று இந்தியா முழுவதும் மிக வேகமாக பரவுது, உலகம் முழுவதும் வேகமாக பரவுது அப்படின்னு உலக சுகாதார நிறுவனம் ஒரு எச்சரிக்கை விடுக்குது. ஆனால் இதே மாதிரி மோடி அலட்சியத்தோடு நடந்து கொண்டார். எப்படி? ட்ரம்பை கூட்டிட்டு வந்து குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வை ஏற்பாடு செய்தார் இல்லையா? அதன் மூலம் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் கொரோனா தொற்று பரவுவதற்கு அந்த நிகழ்வும் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்தது. ஆனால் என்ன, ஆர்எஸ்எஸ் சங்கபரிவார ஊடகங்கள் என்ன, தப்லீக்கில் இருந்து புறமின்னு சொல்லி ஒரு புரளி, ஒரு பொய்யான கதையை அன்றைக்கு கட்டவிழ்த்து விட்டார்கள். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் விடுங்க, நீங்க கொரோனா தொற்று வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாடுகளும் எப்படி அதில் சிறப்பாக செயல்பட்டார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனால் இங்கே என்ன நடந்தது? இந்தியாவில் என்ன நடந்தது? கோவேக்சின் மாதிரியான கொரோனா தடுப்பு மருந்துகள் உலகத்தினுடைய பல்வேறு நாடுகள் அதையெல்லாம் தடை செய்து, எங்கள் நாட்டுக்கு உங்கள் வேக்சின் வேண்டாம்னு தடை செய்யும் போது மோடி மோடிக்கு எலக்ட்ரால் பாண்டு மூலமாக பணம் கொடுத்தார்கள் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்திற்கு கொரோனா தடுப்பு மருந்தை இந்தியாவில் விற்பனை செய்வதற்கான உரிமையை மோடி கொடுத்தார். கொடுத்ததுனால இன்னைக்கு என்ன வந்திருக்கு செய்தி? அப்படி போட்டவர்களுக்கெல்லாம் பிளட்டு கிளாட்டா பிளட்டு வந்து திடு திடீர்னு பார்த்தீங்கன்னா இதாயிடுது, கட்டி ஆயிடுது, அதனால மாரடைப்பு வருது அப்படிங்கிற செய்திகள் இன்றைக்கு வந்திருக்கு. அந்த நிறுவனமே ஒத்துக்கொண்டு விட்டது. இப்போ மோடியினுடைய ஆட்சியாளர்கள் அன்றைக்கு செய்த வேலை அது இல்லை. இன்னும் ஆர்எஸ்எஸ்க்கு பூரா பூரா தூங்க மாட்டான். அந்த வேக்சின் போட்டவெல்லாம் தூங்குவானான்னு தெரியல. மோகன் பாகவத் போட்டாரான்னு நமக்கு தெரியல. போட்டால் எப்படி தூங்குவார் நமக்கு தெரியல. பயத்தோட தான் தூங்க வேண்டியது இருக்கு டெய்லி. அது மட்டுமா, இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்து மக்களுடைய புண்ணிய பூமியினுடைய அந்த கரையோரங்களில் பிணங்கள் எரிக்கப்பட்டதும் அது தொடர்பான விஷயங்களை உலகத்திற்கு வெளிப்படுத்திய பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் தான் இவர்களுடைய சுகாதாரம் தொடர்பான நடவடிக்கைகள். அது மட்டும் இல்லைங்க, இப்போ உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் ஆக்சிஜன் கிடைக்காம குழந்தைகள் இறந்து போகக்கூடிய தருணத்துல கஃபீல் கான் ஒரு மருத்துவர் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து எடுத்து அந்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு முயற்சி பண்றார். அவர் மீது தேச துரோக வழக்கு போடுறானுங்க. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தினுடைய மருத்துவமனைகளுடைய நிலைமை என்ன? கொரோனா பெரும் தொற்று வந்த காலத்துல குஜராத்தினுடைய மருத்துவமனைகளுடைய செயல்பாடு குறித்து நீதிமன்றமே மோடியை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அப்ப இந்தியாவில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு அலட்சிய போக்கோடு, மக்களின் சுகாதாரம் குறித்த விஷயங்கள்ல மிகப்பெரிய அலட்சிய போக்கோடு மோடியும் பாஜகவும் நடந்து வருகிறது அப்படிங்கிறதுக்கு ஏராளமான உதாரணங்கள் சொல்ல முடியும் நம்ம. ஆனா நீங்க பாருங்க, நம்முடைய தமிழ்நாடை பாருங்க, பக்கத்து மாநிலம் கேரளா பாருங்க. சமீப காலங்களில் எத்தனை கொடூரமான வைரஸுக்கெல்லாம் இந்த மாநிலங்கள் பாதிப்புக்குள்ளானது. ஆனால் அதுல இருந்தெல்லாம் மக்களை மீட்டெடுப்பதற்கும் சுகாதார நடவடிக்கைகளில் அவர்கள் மேற்கொண்ட போர்க்கால நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்தா நமக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்கள், ஆனால் குஜராத்தை பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தை பாருங்கள், பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தை பாருங்கள், சுகாதாரம் இவ்வளவு பெரிய சிக்கலாக இருக்கிறது. அப்போ வாயால வடை சுடுவது மட்டும்தான் இவர்களுடைய நோக்கமே ஒழிய மக்களுடைய எந்த நலன் சார்ந்த விஷயங்களும் இவங்களுக்கு கவலை இல்லை அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் இவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப பூனேல இவ்வளவு பெரிய வேகமாய் நூத்தி ஒரு பேருக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. இன்னும் கனப்பொழுதுல, அதுவும் இந்த வைரஸ் இதெல்லாம் வந்து திடீரென்று லட்சக்கணக்கான ஆட்களுக்கு பகிர்ந்துடும் இல்லையா? உடனடியாக அது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரல, மிக முக்கியமான விதிமுறைகளை எல்லாம் கொடுத்து மக்களை ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே வச்சுக்கல அப்படின்னா பெரிய சிக்கலை சந்திக்கும். இந்தியா முழுவதும் அது பரவிடும் இல்லையா? அந்த மாதிரி சிக்கல் இருக்கு. ஆனால் அது குறித்து இந்த நேரம் வரையிலும் மகாராஷ்டிராவினுடைய பாஜக அரசோ மோடியோ வாய் திறக்காமல் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய செயல்பாடு, இதுதான் இவர்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம். அப்ப இனியாவது புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி பொறுப்பு வரும்போது என்னெல்லாம் வடை சுட்டுட்டு வந்து இன்றைக்கு பதினோரு வருடத்துல இந்தியாவுடைய எல்லா விதத்திலையுமே கீழிறங்கி இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் ஒரு மகத்தான நாட்டை ஒண்ணுமில்லாம பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த சங்கிகளுடைய கைகள்ல இருந்து இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கு. அதை செய்யலைன்னா பெரிய ஆபத்து. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.